ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1585, 31/1/2024 புதன்கிழமை. அறம் போற்றும் ஞான வள்ளலே, அன்னதானத்தின் தத்துவம் உலகோர் அறிய வரம் தந்து தருமம் வளர்க்கின்ற வள்ளலே வாழுகின்ற ஞானியே. ஞானியே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் நாட்டிடுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் தை மாதம் 17ஆம் நாள், 31/1/2024 புதன்கிழமை. கனி வேலவன் என் தயவோடு அரங்கன் நீ கலியுகத்தில் அவதார நோக்கத்தை பூர்த்தி செய்து வருகின்றாய். வருகவே அரங்கன் உன் தருமம் வளர வளர வையகத்தில் மாற்றம் உண்டு உண்டு. தருகின்ற அரங்கன் தரும குணம் தரணியில் உலகோருக்கெல்லாம் சித்தியாகி ஆகிய உலகோர் அனைவருமே அன்னதானத்தை ஆதரிக்கின்ற வளர்க்கின்ற சக்திகளாக அகிலமதில் நிரம்பி இனிதே அரங்கன் நோக்கம் பூர்த்தி கொள்ள நேரும். நேர்மை கொண்ட ஞானவான்களாக நில உலகில் அரங்கன் உன் சீடர் பெருமக்கள் வருங்காலம் மாற்றும் சக்திகளாக வல்லமை உள்ளவர்களாக வந்து இனிதே இனிதே இந்த உலகத்தில் இணையில்லாத ஞான ஆட்சி கனிவேலவன் என் தயவோடும் ஆசியோடும் கண்டுரைப்பெண் உலக மாற்றமாக இனிதே நடந்தேறும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.